ஓம் நமோ நாராயணாய. திருமலை thirupathi ஸ்ரீ வெங்கடாச்சலபதியின் திருக்கதை. ஸ்ரீ மகாலட்சுமி vishnu வின் மேல் கோபித்து பூலோகத்தை அடைதல். முனிவர்கள் முறைப்படி யாகம் செய்யலாயினர். பூர்ணாகுதியின் போது vishnu வே நேரில் வந்து யாக பலத்தை பெற்று வைகுந்தம் அடைந்தார். பிருகு மகாவிஷ்ணுவின் மார்பில் உதைத்ததில் இருந்து lakshmi கோபம் கொண்டு, சுவாமி, உங்கள் மார்பு என் இருப்பிடம் என்று உங்களுக்கு தெரியும். என் இடத்தை காலால் உதைத்த மகரிஷியை பூஜித்தீர்கள். எவ்வளவு அவமானம் எனக்கு நடந்திருக்கிறது. அதலம் சுதலம் முதலான பதினான்கு உலகங்களுக்கு அதிபதியை, முப்பத்து முக்கோடியை தேவதைகளுக்கு தேவ தேவனாகவும் எண்பத்து நான்கு லட்சம் ஜீவராசிகளுக்கு ரக்ஷகனான உங்களை காலால் உதைத்த அவருக்கு மரியாதை செய்து அனுப்பியது முறையா? நான் இந்த அவமானத்தை பொறுக்க மாட்டேன் என்றாள். அதற்கு அப்பத்மநாபன், lakshmi, நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நான் பக்தர்களின் பக்திக்கு கடமைப்பட்டவன் என்பது உனக்கு தெரிந்ததே. தம் குழந்தை தவறு செய்தால் தாய் தந்தையர் சிக்ஷிக்க மாட்டார், மன்னிப்பர். விஷயம் அறிய காரியம் நடத்த என்னை உதைத்தார். பிருகு நம் பரம பக்தன். பக்தன் நம்மை அவமானிப்பானா? நீ மனதில் சஞ்சலப்படாதே என்று சமாதானம் செய்தார். நாதா, தருணத்திற்கு ஏற்ப சமாதானம் சொல்வதில் உங்களை மிஞ்ச யாரும் முடியாது என்று உலகம் அறிந்த உண்மை. எனக்கு நடந்த அவமானத்தை நான் பொறுக்க மாட்டேன். இன்றுடன் நம் இருவருக்கும் இடையிலுள்ள உறவு பந்தம் தீர்ந்துவிட்டது. என்னை அவமானம் செய்த மகரிஷியை தண்டிக்காமல் விடமாட்டேன். நம்மை பிரித்த அப்பிராமண ஜாதி பூலோகத்தில் தரித்திரர்களாய் வித்தையை விற்று ஜீவிப்பாராக என்று சபித்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பாத கமலங்களில் நமஸ்கரித்து எவ்வளவு ஸ்ரீ ஹரி கெஞ்சியும் கேளாமல் lakshmi கொல்லாபுரம் சென்று பூலோக வாசினியாகி தவம் செய்யலானாள். ஸ்ரீ மகாவிஷ்ணு lakshmi தேவியை தேடிக்கொண்டே பூலோகம் அடைதல். ஸ்ரீஹரி பிருகுவுக்கு செய்த உபசரணைக்கு lakshmi பூலோகம் அடைந்ததினால் வைகுந்தத்தில் தரித்திர தேவதை வாசம் செய்ய தொடங்கினாள். வைகுந்த வாசிகள், பரமாத்மா, நீயே எப்படியாவது லக்ஷ்மியை மறுபடியும் வைகுந்தம் அழைத்து வர வேண்டும், பொறுப்பு உன்னுடையதே என்று முறையிட்டனர். மகாவிஷ்ணுவும் என்ன செய்வது என்று தெரியாமல் பூலோகத்தை அடைந்து காடு, வனம், வனாந்திரங்களை தாண்டி திரிந்து அலைந்து கடைசியில் அன்னம் ஆகாரம் இல்லாமல் lakshmi lakshmi என்று அழைத்து கொண்டே காட்டில் வசிக்கும் பிராணிகளை பார்த்து என் லக்ஷ்மியை பார்த்தீர்களா என்று கேட்டுக்கொண்டே மலை, குகை, காடு முதலிய தலங்களில் தேடி கிடைக்காமல் திருமலையில் ஆதி வராக கஷேத்திரத்தை அடைந்து ஓர் புண்ணிய மரத்தின் கீழே உள்ள புற்றில் நுழைந்து தியானம் செய்து கொண்டே தவத்தில் ஆழ்ந்துவிட்டார். நாரதர் லக்ஷ்மியிடம் நாராயணனின் நிலைமையை அறிவித்தல். வைகுந்தம் பாழடைந்த விஷயம் தெரிந்து நாரதர் சத்தியலோகம் சென்று தன் தகப்பனார் பிரம்மதேவனை வணங்கி, பிதாவே, தங்கள் உத்தரவின்படியே vishnu பூலோகம் சென்றிருக்கும்படி செய்துள்ளேன். lakshmi நாராயணனிடம் சினந்து கொல்லாபுரம் சென்று தவம் செய்கிறாள். ஸ்ரீ ஹரி ஸ்ரீ வராக நரசிம்ம கஷேத்திரத்தில் ஒரு புற்றில் நுழைந்து அன்ன ஆகாரம் இல்லாமல் அவதிப்படுகின்றார். தாங்கள் எப்படியாவது vishnu விற்கு ஆகாராதி வசதிகள் ஏற்படுத்த வேண்டும் என்று கெஞ்சினார். brahma சிறிது சிந்தித்து நாரதரை லக்ஷ்மியிடம் அனுப்பி தான் கைலாசம் சென்றார். sivan brahma ஐ சத்கரித்து தன்னை தேடி வந்த காரியம் என்னவென்று வினவினார். brahma உம், சங்கரனே, நாராயணனும் லக்ஷ்மியும் சண்டையிட்டு கொண்டதால் lakshmi கொல்லாபுரம் சென்றாள். நாராயணன் வராக கஷேத்திரத்தின் காட்டில் ஒரு புற்றின் உள்ளே நித்திரை ஆகாரம் இல்லாமல் தவிக்கிறார். நாம் இருவரும் பசு கன்று வேஷங்கொண்டு அவருக்கு வசதிகள் ஏற்படுத்த வேண்டும் என்றார். sivan உம் அதற்கு சம்மதித்தார். கொல்லாபுரம் சென்ற நாரதரும் லக்ஷ்மியிடம், தாயே, லோக மாதாவே, வைகுந்தத்தில் நித்திய போகத்தினுடன் இருக்க வேண்டிய தாங்கள் சாதாரண ஸ்திரீயைப் போலே இங்கே தவக்கோலம் பூண்டிருப்பது மிகவும் விசனமாயிருக்கிறது என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். நாரதரை பார்த்ததும் lakshmi பொங்கி எழும் துக்கத்தை அடக்கிக் கொண்டு நாரதருக்கு தனக்கும் தன் பிராணநாதனுக்கும் நடந்த சச்சரவை விவரித்தாள். நாரதர், ஜெகன் மாதாவே, எல்லாம் காலபலன். தாங்கள் வைகுந்தம் விட்டு வந்ததும் vishnu பைத்தியம் பிடித்தவர் போல பூலோகம் சென்று சேஷாத்ரியில் புளிய மரத்தின் கீழே ஒரு புற்றினுள் மறைந்திருக்கிறார். அவர் ஆகாரம் தூக்கமின்றி lakshmi lakshmi என்று புலம்புகிறார். brahma, sivan மற்றும் தாங்கள் vishnu விற்கு வசதி செய்து தர வேண்டும் என்று சொல்லி விடை பெற்றுச் சென்றார். brahma உம் sivan உம் பசு கன்று உருவம் தரித்தல். தன் பர்த்தாவின் கஷ்டத்தை கேட்ட lakshmi மிக்க கலவரத்துடன் brahma மகேஸ்வரரிடம் சென்று விஷயத்தை அறிவித்தாள். அவர்கள் லக்ஷ்மியின் கஷ்டத்தை தாழாமல், மாதாவே, நாங்கள் இருவரும் பசு கன்றுகளாகிறோம். நீ எங்களை சந்திரகிரி அரசின் அரசனான சோழராஜனுக்கு விற்றுவிடுங்கள். நாங்கள் அப்புற்றை நாடி நாராயணனை சந்தோஷப்படுத்துவோம் என்றனர். லக்ஷ்மியும் சம்மதித்தாள். பசு கன்றுகளை lakshmi சோழ அரசனுக்கு விற்றுவிடுதல். brahma பசு உருவத்தையும் சங்கரன் கன்றின் உருவத்தையும் தரித்தனர். lakshmi தேவி இடைச்சி வேடம் பூண்டு பசு கன்றுகளை ஓட்டிக்கொண்டே சோழராஜனின் பட்டணமான சந்திரகிரி சேர்ந்தாள். இடைச்சி பசு கன்றுகளை அரண்மனை சேர்த்து சோழராஜனிடம், இந்த உயர்ந்த ஜாதியான பசுக்கன்றுகளை உமக்கு விற்க நினைத்துள்ளேன். சாதாரண மனிதர் யாரும் இதை காப்பாற்ற முடியாது. ஆகையால் தங்களுக்கு விற்க ஓட்டி வந்தேன் என்றாள். சோழ ராஜ தம்பதிகள் பசுக்கன்றுகளின் அழகை பார்த்து சந்தோஷமடைந்து இடைச்சியிடமிருந்து பசுக்கன்றுகளை விலைக்கு வாங்கிக் கொண்டனர். lakshmi அவர்களிடம் விடை பெற்று மறுபடியும் தவம் புரிய கொல்லாபுரம் அடைந்தாள். தம்பதிகள் இப்பசுவின் பாலால் தம் குழந்தைகளை போஷிக்க எண்ணங் கொண்டனர். சோழராஜனுக்கு பசு மந்தைகள் நிறைந்திருந்தன. அவர்கள் மாடு மேய்க்கும் இடையனை கூப்பிட்டு, இந்த பசுக்கன்றுகளை ஜாக்கிரதையாக மேய்த்து இதன் பாலை எங்களிடமே கொடு என்று பணித்தனர். இடையன் அப்பசு கன்றுகளை தன் மந்தையுடன் சேர்த்து வெங்கடாச்சல பர்வதத்தின் மேல் ஓட்டிச் சென்று மேய்த்து வந்தான். அந்த தெய்வாம்ச பசு தினமும் மந்தையிலிருந்து ஒதுங்கி புளிய மரத்தின் புற்றில் இருக்கும் ஸ்ரீ ஹரிக்கு தன் பாலை சொரிந்துவிட்டு மறுபடியும் மந்தையில் சேர்ந்து அரண்மனையில் சேர்ந்து கொண்டிருந்தது. பசு வீட்டில் பால் கொடுப்பது கிடையாது. ஸ்ரீ ஹரி சோழராஜனுக்கு கோர சாபம் இடுதல். இவ்விதம் சில நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் ராணி இடையனை கூப்பிட்டு, ஓ இடையனே! பசு இதுவரைக்கும் ஒரு துளி பால் கூட கொடுக்கவில்லை. பசும் பால் கொடுப்பது இல்லையா, அல்லது நீ குடித்து விடுகிறாயா? நிஜத்தை சொல் என்று கடிந்தாள். இடையன் பயபக்தியுடன், அம்மையீர், எனக்கு ஒன்றும் தெரியாது. எல்லா மாடுகளைப் போல இதையும் கட்டி பால் கறந்தால் மடி ஒட்டி போயிருக்கிறது. இதென்ன வைஷ்ணவ மாயையோ தெரியாது என்று சொன்னான். ஆனால் இடையனின் பேச்சில் நம்பிக்கை கொள்ளாமல் அரசி மிக்க கோபம் கொண்டு, ஓ மூர்க்கனே! கன்று சின்னது, பால் எப்படி இல்லாமல் போய்விடும்? உன் பேச்சில் எனக்கு நம்பிக்கை இல்லை. இன்றிலிருந்து அப்பசுவிடம் பால் கறந்து தராவிடில் தெரியும் சேதி என்று மிரட்டி அனுப்பினாள். இடையனும் பயந்து மறுநாள் பசுவை மந்தைக்கு ஓட்டி சென்றபோது அதன் மீது ஒரு கண் வைத்துக் கொண்டிருந்தான். வழக்கம் போல் பசுவும் மந்தையை விட்டு நேராக சேஷாச்சலம் சென்று புற்றினுள்ளே தன் மடி நிறைய பாலை சொரிய ஆரம்பித்தது. இதை கண்ட இடையன் கோபமடைந்து கையில் இருந்த கோடாரியினால் பசுவை அடிக்க பாய்ந்தான். நாராயணன் தனக்கு சிரமளிக்கும் அந்த கோமாதாவை காப்பாற்ற விருட்டென்று மேலே பாய்ந்தார். அதே சமயத்தில் இடையன் அடித்த அடி நாராயணனின் தலையில் பட்டு ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. இந்த கோரத்தை கண்ட கோபாலன் அங்கே மூர்ச்சித்து கீழே விழுந்தான். சீறிய ரத்தம் பசுவின் மேலும் விழுந்தது. உடனே தெய்வாம்ச பசு நேராக சோழராஜனின் எதிரில் போய் நின்றது. இரத்தத்தினுடன் இருக்கும் பசுவை பார்த்து அரசன் பயந்து விட்டான். பசு காட்டிற்கு புறப்பட சோழராஜனும் அதை பின்பற்றி புற்றின் அருகில் வந்து சேர்ந்தான். அரசனுக்கு புற்றிலிருந்து முணுகல் கேட்டது. ஏவலாளர்களை தேடும்படி கட்டளையிட்டான். அரசன் புற்றினுள் பார்க்க நாராயணனின் தலையிலிருந்து ரத்தம் வருவதை பார்த்து பதறி, மகானுபாவனே, தாங்கள் யார்? எனக்கு தெரியாது. என் தப்பிதத்தை மன்னித்து அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தான். அதை கேட்ட நாராயணன் எழுந்து நின்று, நான் யாரா என்று தரிசனம் அளித்து கோபாவேசம் கொண்டு, முட்டாளே, முன்பின் தெரிந்து கொள்ளாமல் கோடாலியால் அடிக்க வைத்ததற்கு நீ பிசாசு ஆக கடவது என்று சபித்தார்.
தன் பால் முழுவதையும் சொரிந்துவிட்டு.
சோழராஜன் நடுநடுங்கி, சுவாமி, நான் அடிக்க சொல்லவில்லை, தெரியாமல் நடந்துவிட்டது, மன்னித்து காப்பாற்ற வேண்டும் என்று பலவிதமாக பிரார்த்தி பிரார்த்தித்து நாராயணனும், சேவகன் செய்த தப்பு அரசனுக்கும் சேரும், என் சாபத்தை மாற்ற முடியாது என்றார். சோழராஜன் மிகவும் துக்கமடைந்து, பகவானே, தாங்கள் இங்கே இருப்பது தெரிந்தால் தினமும் ஆராதனை முறையுடன் செய்திருப்பேன். புருஷோத்தமா, தெரியாமல் நான் செய்த பிழைக்கு மன்னிப்பே கிடையாதா என்று பிரார்த்தித்தான். அதற்கு ஸ்ரீஹரி, என் சாபம் மாறாது. ஆகையால் நீ இந்த சரீரத்தை முடித்து கொண்டு சோழ வம்சத்திலேயே ஆகாசராஜன் என்னும் பெயரில் பிறந்து உன் மகள் பத்மாவதியை எனக்கு விவாகம் செய்து கொடு. பிறகு நீ மோட்சத்தை அடைவாய் என்று சாப விமோச்சனம் தந்தார். கோபாலன் மூர்ச்சையினின்றும் எழுந்து நாராயணனுக்கு சாஷ்டாங்க தண்டங்களை சமர்ப்பித்து, நான் பகுத்த அறிவு இல்லாதவன், என்னை நீ காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தித்தான். ஸ்ரீ ஹரியும் அவன் மேல் கருணை கூர்ந்து, குழந்தாய், நீ கவலைப்படாதே, இதில் உன் தவறு கிடையாது. ஆகையினால் உன்னை காப்பாற்றினேன். நான் பூவுலகில் வந்த பிறகு முதன் முதலில் என்னை நீதான் தரிசித்தாய். ஆகையால் உன் வம்சத்தவர்களுக்கே என் கோயிலில் முதல் தரிசனம் தருவேன். நீ வரலாற்றில் பெயர் பெற்று விளங்குவாய். பயம் வேண்டாம், சென்று வா என்று சொன்னதும் இடையன் மிகவும் பயபக்தியுடன் நமஸ்கரித்து சென்று விட்டான். ஸ்ரீ ஹரி இடையனுக்கு கொடுத்த வாக்கின்படி அவனுடைய வம்ச பரம்பரையாக ஸ்ரீனிவாசரின் கோயிலில் காலையில் கோயில் திறந்தவுடன் முதல் தரிசனம் கோபாலனுக்கு ஆன பிறகுதான் மற்றவர்களுக்கு கிடைத்து வருகிறது. தினசரி பூஜை முதலிய காரிய கிரமங்கள் நடந்து வருகின்றன. அந்த வம்சத்தினரை இன்றும் கோயிலில் கைங்கரியம் செய்து வருவதை பார்க்கலாம்.